பிரபாகரனுடைய அண்ணன் பையன் கார்த்திக் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. குறிப்பா ஆஹ், புலிகளது ஆதரவாளர்கள் தான் வந்து முதல்ல வந்து உங்களை விமர்சிச்சுட்டு இருந்தாங்க, நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பிரபாகரன் குடும்பத்திலிருந்து அஹ், புலிகள் தரப்புல இருந்தே வந்து சீமான் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
பிரபாகரன் பிள்ளைகளுக்கு வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது, லட்சிய உறவு தான். இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி செத்தவன். இப்போ அவர் லட்சியத்துக்காக நிற்கிற நாங்கள்லாம் தான் அவர் ரத்த உறவு. புரியுதா உங்களுக்கு? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? அந்த கார்த்திக் மனோகர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. உலகெங்கு இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும். வேற
இல்ல, அவரு சொன்ன விஷயங்கள்ல வந்து ம- மதிவதனியை வந்து நீங்க ச- சந்திச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிரபாகரனை கூட சந்திச்சிருந்தாலும் அது எட்டுல இருந்து பத்து நிமிடங்கள் மட்டும் தான் சந்திச்சிருக்க முடியும்.
நீங்கள் ஏன் இப்படி பேசிக்கிறீங்க? நான் பிரபாகரனே சந்திக்கலைங்கிறேன். நீங்கள் எட்டு நிமிஷம் சந்திச்சிருக்கிறீங்க, ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சிருக்காரு, ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிறாரு. இப்போ இந்த சந்திச்சது உண்மையா, இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா? எதை நம்புறீங்க? இப்போ நான் சொல்கிறேன், நான் எங்கள் அண்ணனை சந்திக்கவே இல்லை. இப்போ எதை நம்புறீங்க?
சந்திக்கவே இல்லைன்னு சொல்றேன்.
நம்புறீ இல்லை, போயிட்டே இருங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
நீலாங்கரையில காவல் நிலையத்துல வழக்கு பதிவு.
எதுல நான் பி இல்லை இல்லை நான் B team, A team A team D M K இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிட்டுக்கேன். பிஜேபியின் பி டி ஏ டீம் வந்து திமுக, பி டீம் நாங்கள். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த புகைப்படத்தை வந்து அஹ், எவ்வளவோ ஆய்வுகள், அஹ், நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த புகைப்படத்தை ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்றத நீங்க ஏன் முன்மொழிவு இருக்கீங்க? நீங்க
யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு?
இல்ல, பிரபாகரன் போய் சந்திச்சு நீங்க நீங்க தான் சந்திச்சுட்டு வந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நான் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? இந்த கோஷ்டிகளுக்கா, அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு?
இல்ல, அறிவியல்
எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை.
அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிறதுக்கான வழி இருக்கு. அதை செய்ய செஞ்சு இந்த என்ன
அது தேவை தேவைன்னா தானே செய்யணும்.
அது இவ்வளவு தூரம் மா- மாறி மாறி விமர்சனங்களை கொண்டு போறதுக்கு
அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்சல பிரச்சனை. வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
ஆனா நீலாங்கரையில வந்து அந்த நாம் தமிழர் கட்சி மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பு கட்டையெல்லாம் கொண்டு வந்து
உருட்டுக்கட்டைகளோட இருந்ததுக்காக எதுவும்
தாக்குதல் நடத்துறதுக்காக.
துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க.
வச்சிருந்தீங்களா? நாங்க துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வச்சிருந்தீங்களா?
ஆ, நீங்க கட்டையை பார்த்தவங்க அதை பார்க்காம எங்க போனீங்க?
இல்ல, அது நாங்க காட்சி ஊடகங்கள்ல பார்க்கும்போது க- கட்டைகள் மட்டும் இருந்துச்சு, துப்பாக்கிகளை பார்க்கல.
அப்படியா?
அண்ணன் வச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது.
இனிமே கவனிச்சு பாருங்க. வேற ஏதாவது இருக்கா?
நேரம் பவுன்சர்கள் வந்திருக்கிறாங்க. தொண்டர்கள் புடைசூழ இருப்பாங்க.
பவுன்சர்களும் வந்திருக்கிறாங்க.
கிக் கிக் பாக்ஸர்கள் புடைசூழ
நானே பெரிய பவுன்சர் தான். இல்லை யாராவது பேசுறாங்க இல்லை எப்படி சண்டை போட்டு காட்டணுமா? இல்லை எதை சொல்லுங்க தம்பி, வேற ஏதாவது கேளுங்க தம்பி.
டங்ஸ்டன் சுரங்கம் வந்து ரத்து பண்ணிருக்கு, அதை பத்தி.
ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ. இந்த மண்ணில் என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு, நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. அது இருக்கிற வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நிலத்துல சொன்னேன், நீ ஒரு பிடி மண்ணையும் எடுக்க முடியாது, தோண்ட முடியாதுன்னு. இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இதுல யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. பிஜேபி நிறுத்தியதுன்னா கொண்டு வந்தது யாரு? திமுகவின் தீர்மானத்துல அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமா இருந்தது ஏன்? பிஜேபியின் அமைச்சரை கேட்கிறாங்களே, நான் இத்தனை முறை ஏலம் விடும்போது டண்டர் விடும்போது பேசாம ஏன் வாய் மூடிட்டு இருந்தீங்கன்னு. அப்ப உங்க எதிர்ப்புக்கு இல்ல, மக்களின் தன்னெழுச்சியான கிளர்ச்சியான பேரெதிர்ப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி. அதுதான் நியாயமானது. அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கணும். வேற
மக்கள் அதுல
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடங்கள்ல பெரியார் எதிர்த்து பேசுனதுக்காக வந்து அவங்க வந்து பிரச்சாரத்துல நிறைய இடர்பாடுகள் கூட.
வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் சந்திக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். நீங்க வரணும், பெரியாரை பற்றி பேசணும். என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள், பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும். பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம், அதை அறுத்தெறிய சொன்னார், நாங்கள் அறுத்தெறிஞ்சோம். கற்பப்பை வந்து அடிமை சின்னம், நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை, அதை அறுத்தெறியணும், நீ சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னார், அதை அறுத்து எரியலை. அதெல்லாம் சொல்லணும், நீங்க சொல்லணும். கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, வணங்குகிறவன் நம்புகிறவன் அயோக்கியன், அதெல்லாம் சொல்லணும், வந்து பேசணும். tamil ஒரு சனியன், tamil மொழியை விட்டொழிங்கள், அது காட்டுமிராண்டி மொழி, tamil வந்து tamil பேசுறவன் முட்டாள்களின் பாஷை, இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசியிருக்காருன்னு பேசி பேசணும். வீரமிக்க ஆண், அந்த துணிவு மிக்க மக் தலைவர்கள், பெரியாருடைய பெரும் தொண்டர்கள், பெரியாருடைய வழித்தோன்றர்கள், வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும். சீமான் பெரியாரை திட்டிட்டார், பெரியாரை இழிவா பேசிட்டார், அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நீ நல்ல ஆண்மகன் சொல்லணும். எப்படி சொல்லணும்? அங்க வந்து சொல்லணும். பெரியார்.